எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
அமுதுததி விடம் உமிழும் செங்கட்திங்கள் பகவின் ஒளிர் வெளிர் எயிறு துஞ்சர் குஞ்சி தலையும் உடையவன் அருவ தண்ட சண்ட சமன் ஓலை. அமுதுததி விடம் உமிழும் செங்கட்திங்கள் பகவின் ஒளிர் வெளிர் எயிறு துஞ்சர் குஞ்சி தலையும் உடையவன் அரவ தண்ட சண்ட சமன் ஓலை. அது வருகும் அளவில் உயிர் அங்கேட்டிங்கு பறை திமிலை திமிர்த்த மிகு தம்பட்டம் பற்கரைய உறவினரலர உந்தே சந்தே தெருவோடே. அது வருகும் அளவில் உயிர் அங்கேட்டிங்கு பறை திமிலை நிமித்த மிகு தம்பட்டம் பற்கரைய உறவினரலர உந்தே சந்தே தெருவோடே. எமது பொருள் எனும் அருளை அன்றே குன்றே பிள அளவு திணையளவு பங்கேட்டுண்கை இளையும் முதுவசை தவிர இன்றை அன்றை என நாடாது. எமது பொருள் எனும் அருளை அன்றே குன்றே பிள அளவு திணையளவு பங்கேட்டுண்கை இளையும் முதுவசை தவிர இன்றை அன்றை என நாடாது. இடுக கடிதெனும் உணர்வு பொன்றே கொண்டேட் டுடு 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 டுண்டு டுண்டு என அகலும் நெறி கருதி நெஞ்ச அஞ்சி பகிராதோ.
முருகா. இடுக கடிதெனும் உணர்வு பொன்றே கொண்டே டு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  டுண்டு டுண்டு என அகலும் நெறி கருதி நெஞ்ச அஞ்சி பகிராதோ முருகா. குமுதபதி வகித் அமுது சிந்த சிந்த சரண பரிபுர சுருதி கொஞ்ச கொஞ்ச கொடில சடை பௌரி கொடுதொங்க பங்கேற் கொடியாட ஆ ஆ குலதடினி அசைய இசை பொங்க பொங்க கழலதிரடே குடே குடடெங்க டிங்க தொகு கு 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 தொகு கு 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 தொங்க தொங்க தொகுதேதோ. ஓ நிமித்தம் என முழவொலி முழங்க செங்கை தமருகம் அததிர் சதியோட் அன்பர் கின்ப திறம் உதவும் பரத குரு வந்தேகும் சத்குருநாதா. ஆ திரளும் மணி தரளம் உயர் தெங்கில் தங்கி புரளை எரி திரை மகர சங்க துங்க திமிர ஜலநிதி தழவு செந்தேர் கந்த பெருமாளே. முருகா. எமது பொருள் எனும் அருளை இன்றே குன்றே பிள அளவு திணையளவு பங்கேட்டுண்கை இளையும் முதுவசை தவிர இன்றை கன்றை என நாடாது. இடுக கடி எனும் உணர்வு பொன்றே கொண்டே டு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 ண்டு என அகலும் நெறி கருதி நெஞ்ச அஞ்சி பகிராதோ செந்தில் கந்த பெருமாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் இருபத்தி மூன்றாவது பாடலின் பொருள் இது இது. அமுதமாகிய திருப்பாற்கடலில் தோன்றிய நஞ்சை கக்கும் சிவந்த கண்களையும், சந்திரனுடைய பிளவு போல் ஒளிவிடுகின்ற வெண்மையான பற்களையும், சுருளும் தன்மையுடைய மயிர்குடுமியோடு கூடிய தலையையும் கொண்டவன், பேரொளியையும் தண்டாயுதத்தையும் கொடுங்கோபம் கொண்டவனுமான யமனுடைய ஓலையானது வரும்போது உயிர் யமன் உலகத்திற்கும் பூ உலகத்திற்கும் இடையே ஊசலாட, பறையும் மற்ற மறு முரசு வகைகளும் பேரொளிமிக்க தம்பட்டம் முதலிய பழைய வாத்தியங்களும் ஒலிக்கவும், சுற்றத்தார் கதறி அழ, கொண்டு போகும் சந்தித்தெரு வழியே எம்முடைய பொருள் என்னும் பற்று மயக்கம் இல்லாமல் குன்றி மணியில் பாதியாகிலும் தினையளவு கூட பங்கிட்டு தந்து உண்ண வேண்டிய அறவழியில் நின்று இளைத்தும் லோபி என்ற பெரும் பழி நீங்க இன்றைக்கு ஆகட்டும் நாளைக்கு ஆகட்டும் என்று எண்ணாமல் தர்மம் இப்போதே செய்வாயாக என்னும் உணர்வு அழிந்து போக உடலை எடுத்துக்கொண்டு டுடு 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 டு டுடு டுடு டுண்டு டுண்டிட்டு என்று கொட்டின் ஒலிக்கு ஏற்ப போகின்ற மார்க்கத்தை நினைத்து மனதில் பயம் கொண்டு ஏழைகளுக்கு என் வருவாயில் பங்கிட்டு தர்மம் புரிய மாட்டேனோ? ஆம்பல் மலரின் நாயகனான சந்திரனின் பிறை அமிர்த கிரணங்களை மிகவும் சிந்தவும், ருவடி சிலம்பு மே வேத மொழிகளை மிக இனிமையாக கொஞ்சி ஒலிக்கவும், வளைவுடைய சடை நடனத்திற்கு ஏற்ப சுழன்று தொங்கவும், பக்கத்தில் உள்ள கொடி போன்ற பார்வதி தேவி ஆடவும், சிறந்த கங்கையாறு அசைந்து ஓடவும், இசை ஒலி மிகுதியாக பொங்கவும், பாதத்தில் உள்ள வீர காண்டாமணிகள் அதிர்ந்து ஒலிக்கவும், தாள ஒலிகள் மேளவாத்தியம் முழங்கவும், சிவந்த கையில் உள்ள உடுக்கையானது அதிரும் தாளத்துடன் அடியார்களுக்கு இன்ப நிலையை உதவுகின்ற பரதநாட்டியத்துக்கு அரசனுமான சிவபெருமான் வணங்கும் சற்குருநாதனே, புரட்சியாக திரளும் மணியும் முத்தும் உயர்ந்த தென்னமரங்களில் தங்கி புரளும்படி அவற்றை அள்ளி வீசுகின்ற அலைகளையும் மகர மீன்களையும் சங்குகளையும் உடைய பரிசுத்தமான கடல் நீர் அணைத்துள்ள கரையுடைய திருச்செந்தூரில் வாழும் கந்த பெருமானே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.